Thulam raasi அப்படின்னாலே சுக்கிரனின் வீடு, சுக்கிர பகவானின் வீடு. விசாக நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நான் வந்தவொடனே கேட்பேன், தங்கம் தங்காது. என்ன சார் தங்கம்லாம் வந்து மார்வாடி கடையில் ந படிக்குதா உங்களுக்கு? தங்கம்லாம் மார்வாடி கடையிலையோ இல்லை வந்து எங்கன்னா அடகு வச்சுட்டு மீட்ட முடியலையா எப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். தொழிலாளிகளால் பாதிப்பு அப்படின்ற மாதிரி, வேலைக்காரங்களால் பாதிப்பு, இல்லை வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்ற விஷயம் ஒரு பாதிப்பு வரும். பணம் வேணும், கண்டிப்பாக பணம் வேணும். அப்போது எழுதிக்கிறேங்க. அங்கே மூணு பாதம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு பாதம் இருக்கு இல்லையா? இந்த மூணு பாதத்தில் நான் சொன்ன ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பாதக்காரங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஓகே, இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டுங்களேன். என்ன பரிகாரம் பண்ணலாம் எழுதிக்கிறீங்க. நான் சொல்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஜெய் ஸ்ரீராம். துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். இந்த துலாம் ராசியில் ஏற்கனவே ஒரு ஒரு நட்சத்திரமாக பார்த்துட்டு வரோம் நம்ம ஒரு ஒரு பதிவாக. இந்த துலாம் ராசியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துலாம் ராசினாலே காலபுருஷனின் ஏழாம் வீடு, நட்பு வட்டாரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில் பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அங்கே உண்டு. துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, லக்ன ஆரம்ப முனை ஒன்று ரெண்டு மூணாம் பாதம், இந்த பாதத்தில் லக்னமாக ஆரம்பித்து பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தும். சரிங்களா? துலாம் ராசி அப்படின்னாலே சுக்கிரனின் வீடு, சுக்கிர பகவானின் வீடு துலாம் இல்லைங்களா? அந்த சுக்கிரனின் வீட்டில் குரு பகவானின் நட்சத்திரம். அப்போது வெளியே பகட்டு, ஆனால் உள்ள குருத்தன்மை, அட்வைஸ் பண்ணுற ஒரு தன்மை, ஞானம், அதிநுட்பம், பொறுமை, நாலு பேருக்கு உபகாரம் பண்ணுறது, இந்த மாதிரி தன்மை யாருக்கு இருக்கும்? நூறு பர்சன்ட் உங்களுக்கு இருக்குங்க. வேணா செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் குருத்தன்மை உள்ளவரா? ஆமாம், குருத்தன்மை உள்ளவர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? இந்த விசாக நட்சத்திரம் போதே டக்குன்னு யார் யார் ஞாபகம் வருவாங்க? வைகாசி விசாகம். வைகாசி விசாகம்னா யார்? முருகப்பெருமான் இல்லைங்களா? முருகப்பெருமான், கார்த்திக் முருகப்பெருமான். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஆள் முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமும் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? வைகாசி விசாகம். அப்போது முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்படி இருப்பீங்க? முருகப்பெருமான் தாங்க நீங்களும் சேர்ந்து அந்த மாதிரி குணாதிசயம் தாங்க உங்களுக்கு இருக்கும். எல்லாரையும் ஒரு காப்பாற்ற தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் விசாக நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நான் வந்தவொடனே கேட்பேன், தங்கம் தங்காது. என்ன சார் தங்கம்லாம் வந்து மார்வாடி கடையில் ந படிக்குதா உங்களுக்கு? தங்கம்லாம் மார்வாடி கடையிலையோ இல்லை வந்து எங்கன்னா அடகு வச்சுட்டு மீட்ட முடியலையா எப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். தொழிலாளிகளால் பாதிப்பு அப்படின்ற மாதிரி, வேலைக்காரங்களால் பாதிப்பு, இல்லை வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்ற விஷயம் ஒரு பாதிப்பு வரும். மூன்றாவது கணக்கு கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயம், பேங்கிங் சம்மந்தப்பட்ட விஷயம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக இருந்தே தீரும். சரிங்களா?
இந்த விஷயம் இருக்கான்னு பாருங்களேன், கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டுங்களேன், என்ன பரிகாரம் பண்ணலாம் எழுதிக்கிறீங்க. நான் சொல்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கர்ம பதிவுலேருந்து நிவர்த்தியாக இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நான் சொல்கிற இந்த பதிவுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். சரிங்களா? இது அங்கே மூணு பாதம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு பாதம் இருக்கு இல்லையா? இந்த மூணு பாதத்தில் நான் சொன்ன ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பாதக்காரங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஆனால் கோவில் மட்டும் இந்த கோவிலுக்கு மூணு பேருமே போயிட்டு வரலாம். சரிங்களா? அதாவது திருமலை முத்துக்குமார சுவாமி திருக்கோவில், திருமலை முத்துக்குமார சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா செங்கோட்டையிலேருந்து செங்கோட்டையிலேருந்து திருமலை கோவில் அப்படிங்கிற ஊரில் குன்றின் மேல் குமரன் இருப்பார் இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போது குன்றின் மேல் ரொம்ப அழகான கோவில் இந்த முருகர் கோயில் அங்கே இருக்குது. கண்டிப்பாக அங்கே போயிட்டு வாங்க. அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க. அங்கே உட்காருங்க. அன்னதானம் நிறைய பண்ணுங்க. அங்கே அன்னதானம் பண்ணுங்கள். போகும்போது மறக்காமல் சந்தனமும் விபூதியும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கையில் கர்மா விலகுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக இன்னொரு கோயில் சொல்கிறேன், சூப்பர் பவர் கோவில் சொல்லுவா. வேதாரண்யத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வேதாரண்யம் பார்த்தீங்கன்னா வேதபுரீஸ்வரர் கோவில் இருக்கும். அங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா அமிர்த கண்டேஸ்வரர் திருக்கோவில், அருள்மிகு அமிர்த கண்டேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருப்பார். சிவபெருமானை சுற்றி உள்ளே வந்தீங்கன்னா முருகப்பெருமான் அமர்ந்த நிலையில் அப்படியே உயிரோடு இருப்பார் இருக்கா இருப்பாருங்க அங்கே. அப்படியே கையில் பார்த்தீங்கன்னா அழகாக அமிர்த கலசத்தை வச்சுருப்பார் அவர். அமிர்த கலசத்தை வச்சுருப்பார். கண்டிப்பாக அங்கே போயிட்டு சந்தன அபிஷேகம் பண்ணுங்கள், விபூதி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கர்மா கழியும், நூறு பர்சன்ட் கர்மா கழியும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நான் சொன்ன இந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஓகே, என் பிரச்சனைலேருந்து வெளியே வந்துட்டேன், ரைட்டு. கடன் நிவர்த்தி ஆகணுமே. கடன் நிவர்த்தினும் போது எந்த ராசியாக இருக்கட்டும் எந்த லக்னமாகட்டும் குலதெய்வ வழிபாடு தான் கடன் நிவர்த்தியை செய்யும், சரி செய்யும். கடன் நிவர்த்தியை சரி செய்யறதுக்கு குல குலதெய்வ வழிபாடு. ஏன்னா குலதெய்வம்னா ஐந்தாம் பாவம், ஆறாம் வீட்டின் பன்னிரெண்டாம் பாவமாக ஐந்தாம் பாவம். அப்போ குலதெய்வ வழிபாடு. பித்திருக்களுக்கு நல்ல முறையில் திதி தர்ப்பணம் கொடுக்குறது. ஏன்னா ஐந்தாம் பாவம்னும் போது ஒன்பதாம் பாவத்தின் ஒன்பதாம் வீடு, அதாவது அப்பாவின் அப்பா. தாத்தா இருந்தார்னா தாத்தாவை நல்லபடி பார்த்துக்கிறது. தாத்தா இல்லை அப்படின்னா அப்பா கிட்ட சொல்லி திதி தர்ப்பணம் அவங்க அப்பா கொடுக்க சொல்கிறது. இல்லை அப்பாவும் இல்லைன்னா ஒழுங்கு மரியாதை நம்ம என்ன பண்ணோம், அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாருக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்கறது. இதை கொடுத்தாலே கடன் நிவர்த்திலேருந்து வெளியே வந்துடலாம். சரிங்களா? ஓகே, இதெல்லாம் பண்ணியாச்சு. பணம் வேணுமே, பொருளாதாரம் வேணும், பணம் வேணும். என்ன பண்ணலாம்? பணம் வேணும், கண்டிப்பாக பணம் வேணும். அப்போது எழுதிக்கிறேங்க, பணத்துக்கு உண்டான பரிகார கோயில் விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த லக்னம் ராசியாக பிறந்த உங்களுக்கு பணம் வரவு. ஓகே, அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில்.
அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்புகழூர் அப்படின்ற ஊர், திருவாரூர்லேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் இந்த கோவில் உண்டு. இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க. போயிட்டு அங்கேயே ஒரு நாள் தங்கியிருங்க. தங்கியிருந்து அங்கே போய்ட்டு என்ன பண்ணணும், அன்னதானம் கொடுக்கறது. கோவில்களுக்கு அங்கே இருக்க கோவில், நீங்கள் போகிற கோவிலுக்கு செக்கெண்ணெய் வாங்கி கொடுக்குறது. அங்கே இருக்கிற காலபைரவர் வழிபாடு பண்ணுறது. அங்கே இருக்க நாய்கள் இருக்கும் இல்லையா ரோட்டில், அவங்களுக்குலாம் என்ன பண்ணணும், சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. இதை மட்டும் கொடுத்துட்டு அங்கே இருக்க பிரசாதத்தை வாங்கிட்டு பாரு வந்து பாருங்களேன், பொருளாதாரம் மேம்படும், குடும்ப வளம் செழிக்கும், வேலைவாய்ப்பு பெருகும். சரியா? இப்போது இந்த விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த ஒன்று ரெண்டு மூணு பாதத்துக்கு பணவரவு உண்டான கோவில் வேணும் இல்லையா? எழுதிக்கிறீங்களேன். அருள்மிகு பிரம்மஞான புரீஸ்வரர் திருக்கோவில். அதாவது விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துக்கு மட்டும் உண்டான பணவரவுக்கு உண்டான கோயில் இது. அருள்மிகு பிரம்மஞான புரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கொற்கை அப்படிங்கிற ஊர், கும்பகோணம் மகாமல மகா குளத்துலேருந்து நாலாவது கிலோமீட்டரில் இந்த ஊர் இருக்குது, இந்த கோவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த கோவில் போயிட்டு அங்கேயே இருந்து பரிகாரங்கள், அங்கே உள்ள அர்ச்சனை ஆரத்தி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அங்கே இருக்க விபூதி குங்குமம் வாங்கிட்டு வாங்க. வீட்டில் வச்சு சந்தோஷமாக அந்த விபூதி குங்குமத்தை எந்த வேலைக்கு போனாலும் வச்சுட்டு போங்க. நூறு பர்சன்ட் பண வரவு வரும். சரிங்களா? ஓகே, நீங்கள் தான் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. கமெண்ட்டில் நீங்கள் போயிட்டு வந்துட்டு என்ன மாதிரிலாம் நடந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள். வேறு எதனா கேள்வி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.